சவுதியில் காலாவதியான விசாவில் தங்கியிருந்தால் 50,000 ரியால் அபராதம், 6 மாதம் சிறை தண்டனை.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
2025 ஹஜ் சீசன் நெருங்கி வருவதால் Saudi அரேபியாவுக்கு விசிட் விசாவில் வந்த சுற்றுலாவாசிகள் விசா நாட்களை விட நாட்டில் அதிகமாக தங்குவது குறித்து Saudi அரேபிய அதிகாரிகள் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். அதில் ஹஜ், உம்ரா அல்லது டூரிஸ்ட் ஆகிய விசாக்களில் செல்லுபடியாகும் காலத்தை விட அதிகமாக தங்குபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சவுதியின் உள்துறை அமைச்சகத்தினால் சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் விசா நாட்களை விடவும் கூடுதலாக நாட்டில் தங்கும் வெளிநாட்டவர்களுக்கு 50,000 Saudi ரியால்கள் அபராதமும் 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விதிமீறலில் ஈடுபடுபவர்கள் சவுதியிலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் ஹஜ் மற்றும் உம்ரா விதிமுறைகளை மீறுவது இலகுவாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தியதாகவும் Saudi பத்திரிகை நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் Saudi அரேபியாவுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு பாதுகாப்பான, ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் சட்டப்பூர்வமான புனித ஹஜ் பயணத்திற்கான பருவத்தை உறுதி செய்வதற்காக Saudi அரேபிய அரசு எடுத்து வரும் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.